Madam.
யாரு?
மேடம் பேங்க்லேருந்து வந்திருக்கேன் மேடம்.
பேங்க்ல இருந்தா?
ஆமாம் மேடம்,
என்ன பேங்க்ல இருந்து?
ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து வந்திருக்கோம் மேடம்.
என்னத்துக்கு?
ஜிபே சில பேருக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் தெரியாதவங்களுக்கு ஜிபே பற்றி நான் சொல் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு ஏற்றி கொடுக்கலான்னு வந்திருக்கோம் மேடம்.
நேத்த சீப்பு அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அதெல்லாம் எனக்கு வேணாம்.
மேடம் இல்லை மேடம், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காய்கறி கடைக்கு போனாலும் மளிகை கடைக்கு போனாலும் காசே கையில் வச்சிருக்க வேண்டியது இல்லை.
அதுக்கு என்ன பண்ணணும் இப்போ?
இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் மேடம். காசுலாம் எதுவும் நான் கேட்க மாட்டேன்.
இது ஃப்ரீ நான் அப்பயா சொல்லிருக்க கூடாது. இதுக்கு இவ்வளவு நேரம் பேசிருக்கவே தேவையில்ல. சரி வாப்பா,
சரிங்க மேடம்,
என்ன பண்ணணும் இப்போ?
உங்கள் ஃபோன் கொடுங்களேன்.
போனா என்னத்துக்கு?
மேடம் நான் பேங்க்லேருந்து தான் மேடம் வந்திருக்கேன்.
நீ பேங்க்ல இருந்தானே வந்துக்கிற?
ஆமாம் மேடம்.
சரி இந்தா.
மேடம் இதுதான் ஜிபே ஆப்பு. இது உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச நம்பர் போடுங்க.
எனக்கு நீயே எதுனா நல்ல நம்பரா போடுப்பா.
ம் இதான் இதான் மேடம் உங்கள் நம்பரு.
என்ன பண்ணும் இத? ஆ
இதை இதை தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நம்பர் மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணாதான் ஜிபே ஓப்பன் ஆகும்.
சரி, அப்படியா?
ஆமாம் மேடம்.
சரி,
ம் இந்தாங்க.
அவ்வளவுதானாப்பா?
ஆ அவ்வளோதான் மேடம்.
இப்ப இது என்னப்பா பண்ணணும்?
மேடம் இது வந்து உங்களோட பாஸ்வேர்டு. இதில் வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் அமௌண்ட் அனுப்பலாம். இல்லை யாருக்கு உங்களுக்கு அனுப்பிச்சாலும் இதில் வந்துடும்.
அப்படியா?
ஆமாம், இது ம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
சரி.
கையில் காசு வச்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட இதில் கூட நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஆ அப்படியா?
ஆமாம் மேடம். சரிங்க மேடம், நான் கிளம்புறேன்.
ஆ சரிப்பா.
ம் சரிங்க மேடம், பாய்.
என்னக்கா யாரும் ஞானப்பழம் மாதிரி ஒருத்தன் போயிட்டு இருக்கான்.
அவன் உன் வீட்டுக்கு தான் வந்தான்.
என்ன தேடிட்டா?
ஆமா, பேங்க்ல இருந்து வரேன்னு சொன்னான்.
ஆ
நீ இல்லன்னு சொன்னோன்னா என்கிட்ட பேசிட்டு போனான்.
என்ன தேடிட்டு பேங்க்ல இருந்து வந்தாங்களா?
ஆமா, அது சீப்பையாமே,
சரி, என்ன விஷயமா வந்தாங்களா? ஜிபே. ஆமா ஜிபே.
அதான் பேங்க்ல இருந்து வந்திருக்கேன், அது வந்து உங்களுக்கு போட்டு தரேன், காசுலாம் இல்ல சும்மாதான் அப்படின்னு சொல்லி எனக்கு போட்டு கொடுத்தான்.
ஆ ஆ ம் ஓ, ஃப்ரீன்னு சொல்லவும் போனை கொடுத்தீங்களா? நீங்களே கொடுத்தீங்க.
ஆமா,
காட்டுங்க என்ன பண்ணி வச்சிருக்கான் பாப்போம். ஆமா, ஜிபே ஓபன் பண்ணி வச்சிருக்கான்.
நம்பர்லாம் கூட அந்த தம்பியே போட்டுச்சு.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா, நான் தான் போடுப்பான்னு சொன்னேன், அந்த தம்பி தான் போட்டு கொடுத்துட்டு போச்சு.
அச்சோ எக்கா, முட்டாள் அக்காக்கா நீங்க. சேவ் பண்ணி வச்சிருக்க இந்த நம்பரா?
ஆஹ் அந்த நம்பர் தான்.
ஐயோ ஐயோ,
அதான் பேங்க்ல இருந்து வந்துக்கிறேன்னு சொல்லுச்சு, தெளிவாதான் சொல்லுச்சு.
பேங்க்ல இருந்து வந்திருக்கேன்னு எப்படிக்கா நம்புறீங்க? என்னக்கா நீங்க இப்பவும் இப்படி இருக்கீங்க? அச்சோ.
ஜீரோ இது இந்த நம்பர் போட்டு வச்சிருக்கான். பாஸ்வேர்டு போட்டாதான் உள்ள போகணுமா? எவ்வளவு அனுப்ப சொன்னீங்க?
ஆ ஒரு ரூபாய் அனுப்புனா கூட போகும்னு அந்த தம்பி சொல்லி கொடுத்துட்டு போச்சு. நீ அனுப்பி பாரு உன் போனுக்கு போதான்னு.
ஆமா, இருக்கிறதே இங்க ஒரு ரூபாய் தான்.
ஒரு ரூபாவா?
இதுல ஒரு ரூபாய் வேற அனுப்ப சொல்றீங்க.
நீ என்ன சொல்ற, ஒரு ரூபாய் தான் இருக்கா?
ஆமாங்கா பாருங்க,
நீ நல்லா பாரு, முப்பதாயிரம் ரூபாய் அதுல நான் வச்சிருக்கேன்.
அக்கௌண்ட்டுக்குள்ள போனேன்னா இங்க பாருங்க, இதை ஓபன் பண்ணி போறேன். எவ்வளவு காட்டுது பேலன்ஸ்?
உனக்கு ஒழுங்கா பாக்க தெரியல போல இருக்குது.
ஆமா, என்னையே சந்தேகப்படுறீங்க, ஆனா வந்த ஞான பழத்தை நம்புறீங்க நல்ல தம்பின்னு.
நல்ல தம்பிதான்.
என்னக்கா நீங்க, உங்களுக்கு புரியுதா இல்லையாக்கா? இதுல ஒரு ரூபாய் தான் இருக்கு. இந்த மாதிரி யார் வந்து பேங்க்லன்னு சொன்னாலும் நம்பிடுவீங்களா?
ஒரு ரூபாய் இருக்கா? நீ என்ன சொல்ற, ஒரு ரூபாய் தான் இருக்குதா?
ஆமா, இங்க பாருங்க, பேங்க்ல இருந்து யாருமே இந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க. அத முதல்ல புரியுதா உங்களுக்கு?
ஐயோ, நான் சீட்டு காசெல்லாம் வேற அதுல போட்டு வச்சுக்கிறேன். முப்பதாயிரம் ரூபாய் இருக்குது என் அக்கௌண்ட்ல. நீ நல்லா பார்த்து சொல்லு.
அக்கா நான் நல்லா பாத்துட்டேன். அண்ணன் சம்பாதிச்சு கொடுக்குறது எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, நீங்களும் வயித்தை கட்டி வாயை கட்டி சேர்க்கிற பணம் இது. கொஞ்சமாவது யோசிக்கணும்லக்கா. என்னக்கா நீங்க யாரோ வந்தாங்கன்றீங்க, நான் ஏதோ போனை கொடுத்தேன்றீங்க. போனுன்றது நமக்கு ஒரு பர்சனல்க்கா, இது நம்ம கிட்டதான் இருக்கணும். அதுவும் அக்கௌண்ட் நம்பர் அவனையே போட சொல்லியிருக்கீங்க. இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. இதோ அவனுக்கு முப்பதாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்கீங்க.
நான் அனுப்பலையே யாருக்குமே, இப்பதான் அவன் போட்டே கொடுத்தான்.
அக்கா நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்ககிட்ட இல்ல ஒரு ரூபாய் தான் இருக்கு.
நீ இரு, நான் நம்ப மாட்டேன். நானு பேங்க் காரனுக்கே நான் போன் போட்டு கேக்குறேன்.
அக்கா இது பேங்க் காரனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. இது நாமளா இது ஒரு ஒரு ஆப் ஏத்துறது. இப்ப போய் ஒரு கடையில போய் கொடுத்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணா இது வரும், அதெல்லாம் உண்மைதான். ஆனா இது நாமளா நாம ஓபன் பண்றது, சீக்கிரட்டா வைக்கிறது இது. இதை போய் இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், யூஸ் பண்ணிட்டு தான் போவான்.
ஐயோ, அந்த பையன் பேங்க்ல இருந்து தான் வந்தேன்னு தான் சொன்னான். நீ இரு, நான் நம்ப மாட்டேன். நானு பேங்க் காரனுக்கே போன் போடுறேன்.
நான் சொன்னதை தான் சொல்ல போறேன், போய் பாருங்க.
ஐயோ, என் காசு முப்பதாயிரம் போச்சா? பேங்க்குக்கு தெரியாம எப்படி போயிருக்கோம்? இந்த பொண்ணு என்னடானா காசு இல்லைன்னு சொல்லுது. நம்ம அக்கௌண்ட்ல முப்பதாயிரம். நான் என்ன பதில் சொல்லுவேன் இவர்கிட்ட? கொஞ்சம் கொஞ்சமா வேற சேர்த்து வச்சேன் நானு. முதல்ல பேங்க்குக்கு போனை போடுவோம், என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். அவங்களுக்கு தெரியாம எப்படி என் காசு போகும்? பேங்க்ல இருந்து தான் வந்தேன்னு சொன்னாங்க. ஹலோ
ஆ சொல்லுங்கள்.
சார், நான் உங்க பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கேன், சுந்தரி பேசுறேன்.
ஆ சொல்லுங்கம்மா.
சார், காலையில உங்க பேங்க்ல இருந்து தான் ஆள் வந்தாங்க.
சரி
ஏதோ இது சிபிஐ ஏதோ ஓபன் பண்ணணும், ஆஹ் உங்க போனை கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க.
சரி சரி.
சரின்னு நானும் கொடுத்தேன்.
ஆ
அதுக்கப்புறமா பார்த்தா பேங்க்ல இருந்த காசு வந்து முப்பதாயிரம் இல்லை சார் அதுல.
அப்படியா? ஏம்மா, எங்கள் பேங்க்லேருந்து நாங்கள் வந்து யாரையும் அனுப்பலை, புரியுதுங்களா? ஜிபே ஓப்பன் பண்ணுன்னு சொல்லி யாரையும் அனுப்பலை நாங்கள், புரியுதுங்களா? நீங்கள் யார் என்னன்னு எனக்கு இன்னும் டீட்டெயிலாக சரியாக தெரில. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நேராக பேங்க்குக்கு வாங்கம்மா, நான் பார்த்து சொல்கிறேன் எல்லாத்தையும். ஓகே?
ம் சரிங்க சார், நானே வரேன். நேர்ல வந்து நான் பேசுறேன் சார்.
யாரும்மா?
சார் நான் ஃபோன் பண்ணல உங்களுக்கு சுந்தரின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ சொல்லுங்கம்மா, வாங்க உட்காரு, சொல்லுங்க.
சார் நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ சரி
காலையில உங்க பேங்க்ல இருந்து தான் ஆள் வந்தாங்க சார்.
சரி.
வந்துட்டு தான் சொன்னாங்க ஏதோ சிபிஐ ஓபன் பண்ணணும், உங்க போனை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஆ ஆ ஆ
கொடுத்தேன். கொடுத்துட்டு ஒரு ஒரு அரை ஹவர் இருக்கும் சார்.
ம்
அப்புறமா பார்த்தா என் இது பேங்க்ல இருந்து காசு எல்லாம் போயிட்டு இருக்குது
நாங்கள் வந்து யாரையும் அனுப்பலை, புரியுங்களா? உங்களை வந்து யாரோ வந்து தப்பாக ஏமாத்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஜிபே ஓப்பன் பண்ணுறதுக்கு நாங்கள் யாரும் அனுப்பல, எங்கள் பேங்க்லேருந்து யாருமே வரல, புரியுங்களா? நீங்கள் எப்படி சொல்லுவீங்க எங்கள் பேங்க்லேருந்து தான் வந்தாங்கன்னு?
சார். உங்க பேங்க்ல இருந்து தான் சார் வந்தாங்க. இதெல்லாம் கரெக்டா போட்டாங்களே, நம்பர்லாம் கரெக்டா போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா காசு இல்லை சார்.
கிடையாதும்மா, எங்கள் போ பேங்க்லேருந்து நாங்கள் யாரையுமே அனுப்பலை, புரியுதா? நீங்கள் வந்து எங்கள் பேங்க் மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, புரியுதா? சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
சார் உங்க பேங்க் நம்பி தானே சார் நாங்க வந்து காசு போடுறோம்.
ஆ
நீங்க இப்ப இப்படி பதில் சொல்றா எப்படி சார்?
சரி, உங்கள் அக்கௌண்ட் நம்பர் நான் சொல்லுங்க, நான் செக் பண்ணுறேன்.
இந்தாங்க சார், கொஞ்சம் நல்லா பாருங்க சார், பொறுமையா. கஷ்டப்பட்ட காசு சார்.
இந்த பார்க்குறேன் இருமா, எங்கேயோ காசை விட்டுட்டு நீங்கள் எங்கேயோ வந்து டென்ஷன் பண்ணுறீங்க பேங்க்கில். உன் அக்கௌண்ட்டில் ஒரு ரூபாய் தானம்மா இருக்கு?
சார் ஒரு ரூபாய் தான் இருக்குதா? அப்ப அந்த பொண்ணு சொன்னது சரிதானா
ஆமாம்மா, உன் அக்கௌண்ட்டில் ஒரு ரூபாய் தான்மா இருக்குது. காலையில் நீ யாருக்கோ டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிற?
சார்? நான் யாருக்கும் அனுப்பலையே சார்.
ஏம்மா, கோபின்ற ஆளுக்கு நீ டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிற காலையில் பத்து மணிக்கு.
சார் யாருன்னு கூட எனக்கு தெரியாது சார். கொஞ்சம் நல்லா பாருங்க சார்.
நல்லா பார்த்தாச்சுமா, செக் பண்ணியாச்சுமா, உன் அக்கௌண்ட்ல ஒரு ரூபாய் தான் இருக்குது. ஆ, நீ எங்கேயோ டிரான்ஸ்ஃபர் பண்ணி யாரோ எடுத்துட்டு உன் பணத்தை வந்து நீங்க வந்து பேங்க் மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ற, புகார் கொடுக்குற. ஆ, இது எவ்வளவு பெரிய தப்புமா? எவ்வளோ வாட்டி படிச்சு படிச்சு நாங்க சொல்றோம், யாருமே எதுவுமே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பார், உங்க அக்கௌண்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி போயிருக்குது. ஆ, நீங்க தான் பண்ணிக்கிறீங்க டிரான்ஸ்ஃபர். கோபின்றவங்க எடுத்துருக்காங்க பணத்தை, கோபின்றவங்களுக்கு அனுப்பிச்சுக்கிறீங்க முப்பதாயிரம் ரூபாய். ஆ, நீங்க வந்து இப்போ பேங்க்ல வந்து கேட்குறீங்க, நீங்க என்ன சார் போச்சு சார், காசு போச்சு சார். நாங்க என்ன பண்ண முடியும் அதுக்கு? நீங்க பண்ண தப்புக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க பல வாட்டி சொல்லிக்கிறோம், யாருக்கும் உங்களுடைய சீக்ரெட் நம்பர் சொல்லாதீங்க.
எத்தனை வாட்டி சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதும்மா. இதுக்கும் பேங்க்குக்கும் எந்த சம்பந்தம் இல்லைம்மா.
சார் பேங்க்ல இருந்து தான் சார் வந்தேன்னு சொன்னாங்க.
நீ பேங்க்ல இருந்து வந்து சொன்னாங்கன்னா நீ எப்படிம்மா நம்பலாம்? அவங்க ஆப் ஓபன் பண்ணி தரேன் எல்லாம் சொன்னா நீ எப்படி அதெல்லாம் நம்பலாம்? ஆ? நாங்க எவ்வளவு வாட்டி சொல்றோம், சொன்னா நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்களே. இதுக்கும் பேங்க்குக்கும் சம்பந்தம் இல்லைந்தாம்மா. புரியுமா?
அவ்வளவுதானே சார்?
அவ்வளவுதான்.
என்னக்கா பேங்க்ல போய் கேட்டீங்களா?
போயிட்டு தாண்டி வரேன்.
என்ன சொன்னாங்க?
காசு தான் போயிடுச்சு முப்பதாயிரம். இல்லைன்னு தான் சொன்னாங்க பேங்க்லயும்.
அதுதான் நானும் சொன்னேன், நீங்க நம்பல. கொஞ்சமாவது யோசிக்கணும்க்கா, யார் வரா எதுக்கு வரா. இப்பெல்லாம் பாத்தியா நிறைய விஷயம் இந்த ஃப்ராடு நடக்குது. நம்ம செல்லுலயே சொல்றாங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஆப் ஏத்தாதீங்க. இது இல்ல, இது மட்டும் பரவாயில்லக்கா. இப்ப வீட்டுக்கு வந்தான்னு சொல்றீங்க, நீங்க உள்ள கூப்பிட்டு கழுத்துல காதுல எல்லாத்தையும் அறுத்துட்டு போயிருந்தேன்னா என்ன பண்ணிருப்பீங்க? விடுங்க, தலைக்கு வந்தது தலை போட போச்சுன்னு நினைச்சு விடுங்க.
பேங்க்ல இருந்து வந்தேன்னு சொன்னேன், அதனாலதான் நம்பினேன்.
ம்,
கஷ்டப்பட்ட காசு முப்பதாயிரம்.
அதான்க்கா கஷ்டப்பட்ட காசுதான், ஆனா உயிர் போனா வந்திருக்காது இல்லையா? விடுங்க, இனிமேலாச்சு உஷாரா இருங்க. சரி விடுங்கக்கா, ரொம்ப கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் பாத்துக்கலாம். இனிமேலாச்சும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
சரிடி, இனிமே நான் காசு கையிலேயே வச்சுன்னு செலவு பண்றேன். இந்த ஆப்பு கீப்பெல்லாம் நம்மளுக்கு எதுவும் வேணாம்.
அண்ணனுக்கு தெரியுமா?
தெரியாது என்ன சொல்லி சமாளிக்க போறேனோ தெரில. கஷ்டப்பட்ட காசு
சரி விடுங்கக்கா, பாத்துக்கோங்க.
எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணியிருக்கோம். எவனோ இலவசமாக வந்து ஆப் ஏற்றி தரேன்னு சொன்னான், அதை நம்பி ஏற்றணும். முப்பதாயிரம் போச்சு கஷ்டப்பட்ட காசு. இனிமேல் இது எதுவுமே வேணாம், கையிலே வச்சுட்டு எப்பவும் போல் செலவு பண்ணுவோம்.